கன்னிராசி அன்பர்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் அப்படிங்கிறது பாருங்க, தெளிவு, முன்னேற்றம் இது ரெண்டுமே கொண்ட சிறப்பான வாரமாக அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயத்துல நீங்கள் ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். சில விஷயத்துல எச்சரிக்கையாக செயல்படணும். என்ன செஞ்சால் நன்மைகளை பெற முடியும், எந்த விஷயத்துல நீங்கள் நோ சொல்லணும், எந்த விஷயத்துக்கு எஸ் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு முழுமையான விளக்கத்தையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். சில விஷயத்தை பாருங்க, நீங்கள் சிறப்பான உயர்வு பெற என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு சில நுணுக்கமான தகவலையும் சொல்லியிருக்கோம். இதெல்லாம் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. வேலையில் கடந்த காலங்கள் பாருங்கள், ரொம்பவுமே குழப்பம், ரொம்பவுமே டென்ஷன் இது எல்லாமே இருந்திருக்கும். அந்த டென்ஷன் குழப்பம் எல்லாம் தீருமா, இல்லை இன்னும் அதிக குழப்பம் வருமா? அப்படி வரக்கூடிய குழப்பத்திலிருந்து விடுபட நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற முக்கியமான தகவலையுமே உங்களுக்காக சொல்லியிருக்கோம். இந்த கன்னிராசி, இந்த கன்னிராசியில பாருங்க, இந்த உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் இருக்கீங்க. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே உங்களோட வாழ்க்கையில சிறப்பான உயர்வு பெற புதன்கிழமையில திருப்பதி ஏழுமலையான வழிபாடு செய்யுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெறுவீங்க. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிச்ச கடவுள் அப்படின்னா திருப்பதி ஏழுமலையானுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. மனமாற ஒரு பிரார்த்தனையை நினைச்சிட்டு நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை செய்யுங்க. நல்லது நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில ஏற்படும். இந்த வாரத்தின் கிரகநிலை அமைப்புகள் உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க நம்ம இப்போ தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி பாருங்க, நீங்க உங்க சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில தெரிஞ்சுக்க விரும்புனீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிடரோட நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணாலே போதும், உங்க ஜாதக கணிப்பை எளிய முறையில நீங்க தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நன்மையும் இதனால நீங்க பெற முடியும். இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாம பயன்படுத்திக்கோங்க. வேலையில கடந்த காலத்தில் இருந்த குழப்பம் அப்படிங்கிறது இப்போ கொஞ்சம் கொஞ்சமா உங்களை விட்டு மெதுவா கிளியராக போகுதுங்க. மேல் அதிகாரிகளோட ஆதரவு கூட பக்கபலமா உங்களுக்கு கிடைக்கும். சின்ன சின்ன மாற்றம் வரும், அதை ஏத்துக்கோங்க. இதை ஏத்துக்கிறதுனால பெரிய முன்னேற்றத்தை நீங்க பெறக்கூடிய வாரமா இந்த வாரம் கன்னிராசி அன்புகள் உங்களுக்கு அமையுது அப்படின்னு கூட சொல்லலாம். வரவு நல்ல ஒரு உயர்வை தரும். ஆனா அதுக்கேற்ப கொஞ்சம் செலவும் இருக்கு. செலவு விஷயத்துல நீங்க கட்டுப்பாடை கொண்டு வர்றது அவசியமான ஒரு தேவையில்லாத பொருளை வாங்காதீங்க, அதை தவிர்க்க பாருங்க. இந்த வார முடிவுல சேமிப்பு உங்களுக்கு திருப்தி தரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா செலவு விஷயத்துல கண்ணும் கருத்துமா செயல்படணும். உங்க அமைதி தான் இந்த வாரத்தோட மிகப்பெரிய பலம் அப்படின்னு கூட சொல்லலாம். வீட்லேயும் சரி, உறவுகளிடையும் சரி, நீங்க பேசுறப்ப கூட உங்களோட வார்த்தைகளை கவனமா இருங்க. உங்க சின்ன பேசுகை பெரிய பிரச்சனையை கூட சரி செய்யும். மனசு மனசை இருந்ததை மென்மையா சொல்லி பழகுங்க. கோபத்தை தவிர்க்க பாருங்க, இது கொஞ்சம் நல்லது. பெரும்பாலும் நீங்க பண்ற ஒரு தவறு என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு விஷயத்தை போட்டு அதிகமா யோசிப்பீங்க. இந்த யோசனையை குறைச்சிக்கோங்க. நல்ல தூக்கம், சரியான நேரத்துக்கு உணவு சாப்பிட்றது, இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. மனசுல ஒரு நிம்மதி வரும்.
எல்லாத்தையுமே நீங்களே சரி செய்யணும் அப்படிங்கிறத பெரும்பாலும் நீங்கள் முழுசாக கவனம் செலுத்தாதீங்க. நீங்களே சரி செய்யணும் அப்படிங்கிறத நினைக்காதீங்க. தேவையான இடத்துல நோ சொல்ல கற்றுக்கோங்க. உங்களோட உழைப்புக்கு கண்டிப்பாக மதிப்பு இந்த வாரம் அதிகரிக்கும். மொத்தத்தில் இந்த வாரம் கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அமைதியாக இருங்க. உயர்வு தரும் வாரம் இந்த வாரம். பொறுமை தான் உங்களோட வெற்றியின் ரகசியம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வாரம் கிரகநிலை அமைப்பு எப்படி உருவாகி இருக்கு, இதனால என்னெல்லாம் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட எண்ணம், உங்களோட விருப்பம் இது எல்லாமே நிறைவேறும் ஒரு வாரம் இந்த வாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஒரு ராசி அதிபதி இருக்காரு இல்லையா புதன், அவரு பஞ்சமஸ்தானத்துல இந்த வாரம் சஞ்சாரம் செய்யறாரு. இதனால வந்து உங்க பிள்ளைங்களோட முன்னேற்றம் ரொம்பவுமே நல்லா இருக்கும். திட்டமிட்டு நீங்க செயல்படுத்தினா சிறப்பான உயர்வை பெறுவீங்க. உங்களோட சிந்தனைகள்ல வரக்கூடிய குழப்பம் கூட உங்களை விட்டு விலகிடும். நீங்க இப்போ கொஞ்சம் அதிர்ஷ்டத்தின் மேல ஆர்வம் காட்டுவீங்க. நினைச்சது எல்லாமே நிறைவேறதுனால பெரும்பாலும் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்னு கூட சொல்லாங்க. இது வரைக்கும் உங்களை ரொம்பவுமே கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்த பிரச்சனை கூட அதுலேருந்து மீண்டு வந்து நீங்கள் நன்மையை பெறக்கூடிய வகையில தடைகள் எல்லாமே உங்களை விட்டு நீங்குது. உபரி வருமானம் கொஞ்சம் அதிகரிக்கும். ரொம்ப நாளாக அடைக்க முடியாமல் வச்சிருந்த பழைய கடனை அடைச்சி இப்போ பாருங்க புதிய வாழ்க்கைக்கான அஸ்திவாரம் அமைப்புங்க இந்த கன்னிராசிக்காரங்க. ஏன்னா சொத்து சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கையெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலருக்கு பாருங்களேன் சொத்துல உங்களுக்கு மதிப்புமே இருக்கும். அந்த மதிப்பு இப்போ உயரும். சகோதரர்கள் கிட்ட இணைஞ்சு நீங்க இப்போ முக்கிய முடிவு சொத்து பிரச்சனையை தீர்ப்பீங்க. இந்த முடிவு உங்களுக்கு சாதகமா இருக்கும். முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு உகந்த காலகட்டமா இப்போ கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. அதுவும் அரசு வகையில வகையில நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி சாதகமான பலனை உருவாக்கும். அரசு பதவி, அரசு உத்தியோகம், அரசு வகை ஆதரவு இது எல்லாமே நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது இந்த வாரம். பிள்ளைங்களால ஏற்பட்ட மன உளைச்சலுமே தீர்ந்துடும். புத்திர பிராப்தம் உண்டாகும். கதை, கட்டுரை, கவிதை எழுதுறதுலையும் தகவல் தொடர்பு சார்ந்த துறைகள்ல இருக்கிறவங்களுக்கும் பாருங்க உங்களோட பணிகள்ல ஆர்வம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு கடன் பெற்று வசதி வாய்ப்புகளை அதிகரித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. கடன் விஷயத்துல கவனமா இருங்க. பெரிய அளவில் முதலீடு செய்யும் போது பார்த்து பக்குவமா இருக்கணும். தாய் தந்தையோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும். அந்த உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பின்னடைவு நீங்கி அவங்க சார்ந்த பயம் இப்போ உங்களை விட்டு தீந்துடும். இஷ்ட தெய்வத்தை மனமாற வழிபாடு செஞ்சுட்டு உங்களோட அன்றாட பணிகளை தொடங்குங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பெறுவீங்க. தினந்தோறும் உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி மனசார உங்க குலதெய்வத்தை நினைச்சு பிரார்த்தனை செஞ்சுட்டு அன்றைய தினத்தை துவங்குவதால வரக்கூடிய தடை தாமதம் நீங்கி நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்க பெறுவீங்க. ஏன்னா கிரகநிலைகள் ரொம்பவுமே நல்லா இருக்கு. அது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதம், அஸ்தம், சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதம் கொண்ட உங்களுக்கு சுகஸ்தானத்துல பாருங்க சூரியன் சுக்கிரன் ரெண்டு கிரகங்களும் இணைஞ்சிருக்கு. பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் புதனும், ரணருண ரோகஸ்தானத்துல சனியும் ராகுவும், தொழில் ஸ்தானத்துல பாருங்க குரு பகவான் வக்கர இயக்கத்திலேயே இருக்காரு. அயன சயன போகஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. இந்த கிரக நிலைகள் இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இதனால பாருங்க பெரியவங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் நீங்க பாத்திரமா மாற போறீங்க. எதிர்பார்த்த பண வரவுமே சீரா பெறுவீங்க. மற்றவங்களுக்கு நீங்க உதவி செய்யற அளவுக்கு உங்களுக்கு பாருங்க சமுதாயத்துல நல்ல ஒரு அந்தஸ்து, நல்ல ஒரு மரியாதையெல்லாம் கிடைக்கும். அதுவும் ஒரு சிலருக்கு தூர தேச பிரயாணம் சூப்பரான வாய்ப்பு தரும். சுப நிகழ்ச்சிகள்ல இருந்த தடையெல்லாம் நீங்கி சிறப்பா நடத்துவீங்க. வழக்கு உங்களுக்கு சாதகமான நிலையில மாறும். ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடு உங்களை விட்டு தீரும். குடும்பத்துல உங்க பிள்ளைங்களால நன்மை, நல்ல செய்தி வந்து சேரும். கணவன் மனைவி நீங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு உங்களோட பணிகளை திறம்பட செஞ்சா நன்மையை பெறலாம். உறவினர் வருகை வீட்டுல இருக்கும். வீடு வாகனம் வாங்கும் முயற்சி கூட சாதகமான பலனை தருது. உங்க நண்பர்கள் மூலம் பாருங்க உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். வாகன சேர்க்கையுமே நல்லபடியா இருக்கு. வச்சிருக்கிற பழைய வாகனத்தை மாத்திட்டு கூட புதிய வாகன சேர்க்கை உருவாகலாம் ஒரு சிலருக்கு. தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்ற ஆலோசனை இப்போ உங்களுக்கு பிறக்கும். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் நிச்சயமா கை தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு செயல் திறமையும் அதிகரிக்குது. இதனால பதவி உயர்வும் அதிகரிக்குது. தொழில் நிமித்தமா வெளியூர் அடிக்கடி போற மாதிரியான சூழல் இருக்கு. பெண்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் செயல்களுக்கு மற்றவங்களோட ஆதரவு பாருங்க பக்கபலமா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான காரியம் நல்லபடியா நடக்குது. எதிர்பாராத அனுபவங்களை நீங்க உங்களோட வாழ்க்கையில இப்ப பெற போறீங்க. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, முதல்ல உத்திரம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வியாபாரிகளா இருந்தா சின்ன சின்னதா காரியத்தடை ஏற்படலாங்க, கவனமா இருங்க. மற்றபடி பாதிப்பு இல்லை, காரிய அனுகூலம் இருக்கு. கவனமா இருந்தா எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வை நீங்க பெறலாம். எதிர்பார்த்த பணவரவு கொஞ்சம் தாமதப்படலாம். கூட்டு தொழில லாபம் இருக்கு. கடின உழைப்பு காரிய வெற்றியை கண்டிப்பா தரும். வெளியூர் அடிக்கடி செல்ற மாதிரி சூழல் இருக்கு. கெட்ட கனவுல இருந்து விடுபட போறீங்க இந்த வாரம். மனதுல தேவையில்லாத குழப்பம் ஏற்பட்டு நீங்களாம் தேவையில்லாத பிரச்சனையை யோசிச்சு கவலைப்படாதீங்க. எவ்வளவு திறமையா செயல்பட்டாலும் சின்ன சின்னதா காரிய தடங்கள் இருக்கு. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் போது கூட நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. பயணத்தால வீண் செலவும் அலைச்சலும் இருக்கும். இருந்தாலும் குழம்பாதீங்க, சாதகமான பலன் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியத்துல இழுபறியான நிலை மாறுது. புதிய ஆர்டர்கள் தொடர்பா கொஞ்சம் அலையிற மாதிரி இருக்கும். ஆனா இறுதியில சாதகமான முடிவு பெறுவீங்க. பணவரத்து திருப்தி தரும் வகையில இருக்கு. உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலகம் தொடர்பான பணிகள்ல முழு மூச்சோடு செயல்பட்டா நிச்சயமா நல்ல முன்னேற்றத்தை பெறுவீங்க. பயணத்தின் போது உங்களோட பொருட்களையும் உங்களோட உடைமைகளையும் கவனமா பாதுகாப்பா வச்சுக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனை தீது போகுது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தமும் நீங்கிடும். குழந்தைகள் எதிர்காலத்துக்காக நீங்க கரெக்டா திட்டம் போட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பாருங்க, இந்த வாரம் மற்றவங்களோட பொறுப்பை நீங்க ஏற்று நடக்கிறத தவிர்த்தாலே பெரும்பாலும் நல்ல பலனை பெறலாம். வீண் அலைச்சல் கொஞ்சம் வரலாம். எந்த காரியமா இருந்தாலும் ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கிறது நல்லது.
ஆன்மீக பயணம் உண்டாகும். இது மனதுக்கு நிம்மதியை தரும். மேலிடத்திலிருந்து கணிசமான ஆதரவுமே உங்களுக்கு இருக்கு. அதே நேரம் இந்த அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்கள் கிட்ட கொஞ்சம் பாராமுகமா நடந்துக்காம பார்த்துக்கோங்க. எல்லா வேலையிலுமே சுமூகமா முடியணும் அப்படின்னா விட்டு கொடுத்து அனுசரிச்சு போகணும். உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரும். திறமைகளை வெளிப்படுத்த சந்தர்ப்பம் தானே அமையும். பொருளாதார வசதி முன்னேற்றத்தை தரும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. ஆக்கப்பூர்வமான முயற்சியில ஈடுபடுங்க. முழுமையான பலனையும் முழுமையான வெற்றியும் நீங்க பெறலாம். இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே நன்மைகள் அதிகரிக்கவும் தீமைகள் விலகவும் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யுங்க. பெருமாளை பூஜித்து வருவதால எல்லா தடைகளும் உங்களை விட்டு நீங்கும். குடும்பத்துல அமைதியான சூழல் உருவாகும். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நன்மையும் கன்னிராசி அன்பர்கள் நீங்க கிடைக்கப்பெற்ற நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் வந்து நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க.